வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஒரு அதிரடி திருப்பங்கனங்க பார்த்தோன்னா, நம்ம கார்த்தி விரிச்ச வலையில அந்த நபர்கள் அந்த நகைகளை வச்சு பணம் ஆக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த ஃபைனான்ஸ் லட்சுமி ஃபைனான்ஸுக்கு கொண்டு வராங்க. அதோட பார்த்தோன்னா மூக்கை உடைக்கிறாங்க நம்ம ராஜா. எங்கே இருக்குது மக்களோட நகையெல்லாம், சுருட்டிட்டு போன பணம் எங்கடா அப்படின்னு வந்து சொல்லி கேட்க நேரம், என்னது அப்போ நீங்கள் விரிச்ச வலையா அப்படின்னு வாங்க, ஏமாந்துட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட தொலியை உரிச்சி எல்லா நகையும் வந்து எடுத்து ஊர் மக்களை கூட்டி பஞ்சாயத்தை கூட்டி எல்லாத்துக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு புத்திக்கு உரைக்கிற மாதிரி ராஜா சொல்லிடுறாங்க, இப்போ கூட உன் பிரச்சனையிலேருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்தது இந்த ராஜா மாப்பிள்ளை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அவங்கள தொலியை உரிக்கிறாங்க நம்ம ராஜா. அப்போ தான் வந்து விஷயம் வெளியே வருது. இதுக்கெல்லாம் காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு இவங்களோட ஸ்கெட்சு தான், நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மாவை சிக்க வைக்கிறதுக்கு அவங்க போட்ட திட்டம் அப்படின்னு வந்து வாயிலிருந்து அவங்க சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் காளியம்மா சிவனாண்டி முத்துவேலை பிடிச்சி ஜெயிலில் அடைக்கிறாங்க நம்ம ராஜா. அது வேற லெவலுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சேம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க நம்ம ராஜா ஊர் மக்கள்கிட்டலாம் வந்து ஒரு துண்டு வந்து லட்சுமி ஃபைனான்ஸ்னு ஒன்று தொடங்குறோம். அதில் பழைய நகைகளை கொடுத்து பவுனுக்கு 2000 ரூபா வச்சு புதிய ரூபாயெல்லாம் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ பண நகையை வச்சுட்டு இருக்க அந்த சுருட்டிட்டு போன அந்த நபர்களுக்கு கையில் இந்த துண்டு கிடச்சா அவனை கொண்டு பணத்துக்காக இந்த நகையில வைக்க வருவான, கையும் களவுமா பிடிச்சிடலான்னு வலை விரித்து காத்துட்டு இருக்காங்க நம்ம ராஜாவும் மயிலும். அந்த நேரம் தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க அந்த ரெண்டு நபர்களுக்கு கையிலையும் இந்த துண்டு கிடைக்குது. நம்ம அதிர்ஷ்டம், யாரோ ஒருத்தன் புண்ணியமாக இப்படி ஒரு ஃபைனான்ஸை தொடங்கியிருக்கான், நம்ம நகையை கொடுத்துக்கிட்டு பணமாவதுக்கு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, இதை தவற விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போகிறாங்க. அங்கே லேடிஸ் எல்லாம் விட்டு செட்டப்பை பிரமாதமாக கோழி அமுக்கிறது மாதிரி இவங்களை அமுக்கிறதுக்கு நம்ம ராஜா தயார்படுத்தி வச்சுருக்காங்க. அதோட இங்கே தானே வந்து நகைகளை கொடுத்தா பணம் கொடுக்காங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் இங்கே தான், அப்போ எங்கிட்ட நிறைய நகை இருக்குது, நாங்கள் தாரோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலே மொட்டை மாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. கீழே நடக்கிறதெல்லாம் வந்து நம்ம ராஜாவும் மயிலும் இப்படி வந்து நம்மகிட்ட ஊர் மக்கள்கிட்ட சுருட்டிட்டு போனானே அவனும் நகையை வைக்கிறதுக்கு வாரான், இப்போ தான் கையங்குளமாக பிடிக்க கோழி அமுக்கிறது மாதிரி பிடிக்க சரியான சந்தர்ப்பம் ராஜா அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆமாம் நான் போகிறேன் அப்படின்னு வந்து கீழே இறங்கி வாராங்க. நம்ம ராஜாவை பார்த்தோன்னே, என்னங்க நாங்கள் வந்து இங்கே ரூபாயை வந்து வாக்குறதுக்கு தான் எங்கிட்ட நகை இருக்குது, பணம் வாங்குறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தொலியை உரிக்கிறாங்க. யாருக்கு நகையை கொடுத்து நீ ரூபா வாங்கலான்னு வந்திருக்க, ஊர் மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்தி தானடா வந்திருக்க, உங்களுக்காக தான் இதை நாங்கள் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன அப்போ இவங்களோட செட்டப்பா நம்ம தெரியாமல் ஏமாந்துட்டோமே, இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அதிர்ச்சியில் நிற்கிற நேரம் என்ன ஒருத்தர் எங்கே நகையெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த வெளுத்து எடுக்கிறாங்கங்க. நம்ம ராஜாவும் மயிலும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் அவங்கள சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து அந்த நகையெல்லாம் மீட்டு ஊர் மக்கள்கிட்ட பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியாவது இந்த 2 கோடி ரூபாய்க்கு வேணும், இந்த நகையெல்லாம் வாங்கணும்னா 2 கோடி ரூபா ஆகும், அவ்வளோ சொத்தை எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு நம்ம நடு தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, நம்மளை நம்பி ஊர் மக்கள் வந்து இந்த நகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க நட்டாங்கக்கூடாது, ஏமாறக்கூடாது. அவங்க குருவி குருவியே சேர்த்த மாதிரி வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்த நகை அதை இழந்து நம்மளுக்காக தவிக்கக்கூடாது அப்படின்னு வந்து நல்ல எண்ணத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி தன்னிட்ட இருக்க எல்லா சொத்து பத்து எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த ஃபைனான்ஸு கொடுக்க அந்த சேட்டுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து எங்களுக்கு வந்து பணமாக வேணும் அப்படின்னு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஃபோன் வருது. நம்ம ரேவதி கால் பண்ணுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு, அம்மா அவசரப்பட்டு ஒன்றையும் வச்சிடாதுங்க, அந்த நபர்களை பிடிச்சி என் மாப்பிள்ளை பஞ்சாயத்தை கூட்டத்துக்கு பஞ்சாயத்தில் கொண்டு விட்டாச்சான், எனக்கு தகவலை சொன்னாங்க, அதனால தான் சொல்லிடுறேன், அவசரப்பட்டு நீங்கள் எதையும் வச்சிடாதுங்கம்மா அப்படின்னு சொல்ல நேரம் அப்படியா நல்லது ரேவதி அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வாயிலேருந்து வருது. அக்கா யாருக்கா ஃபோனு? ரேவதி தான், அந்த மாப்பிள்ளை டிரைவர் மாப்பிள்ளைன்னு மாப்பிள்ளைன்னு வருது. என்னக்கா யார் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னா அந்த ராஜா தான், அவன் கொண்டு வந்து விட்டுட்டான் நான் பஞ்சாயத்தில். அந்த 2 நபர்களும் சுருட்டிட்டு போனவங்க இப்போ பஞ்சாயத்தில் தான் நிற்கிறாங்க. நம்ம அங்கே போனால் போதும், இந்த பணம் எல்லாம் தேவையில்லை, என்ன ஊர் மக்களுக்குள்ள நகையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்களாம் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா அப்படியே அவிஞ்சது மாதிரி நிற்கிறாங்க. என்னடா கூத்தா இருக்குது, அக்கால நடுத்தெருவில் விடுறதுக்கு நான் ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து நான் ஸ்கெட்சு போட்டு வச்சுருந்தேன், ஆனால் என் ஸ்கெட்செல்லாம் இப்படி வந்து சின்ன பின்னமாக செதஞ்சு போச்சே, அந்த அளவுக்கு அந்த டிரைவர் பையன் கொண்டு வந்துட்டானா, இதை இப்போவே நம்ம காளியம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து காளியம்மா அத்தைக்கு கால் பண்ணுறாங்க நம்ம சந்திரகலா. அத்தை நம்ம வசமாக ஏமாந்துட்டோம், அந்த டிரைவர் பையன் அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி தொலியை உரிச்சிட்டான், இங்கே கூட்டிகிட்டு வந்தாச்சான் பஞ்சாயத்தில் அப்படின்னு வந்து சொல்ல என்னது அப்படின்னு வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க நம்ம காளியம்மா. இது உண்மையா? ஆமாத்த, இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி நாங்கள் அக்காவும் சேர்ந்து அவ்வளோ சொத்து பத்து பத்திரங்களை எடுத்துக்கிட்டு நான் நடுத்தருவு கூட்டி கொண்டு வர்றதுக்காக நாங்கள் வந்து சேட்டுக்கிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு வந்தோம். ஆனால் வந்த இடத்துல ரேவதி கால் பண்ணி அவசரப்பட்டுறாதுங்க, வைக்காதுங்க, எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை கொண்டு வந்துட்டானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம காளியம்மா அரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த சைடு ஊர் மக்கள் எல்லாம் கொண்டு கூடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மாவோட மாப்பிள்ளை அந்த நபர்களை பிடிச்சி கையுங்களவுமா கொண்டு வந்துட்டாங்க, நம்ம நகையெல்லாம் கிடைச்சிரும், நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம், சாமுண்டேஸ்வரி அம்மாவும் எதையும் விற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷத்துல குதூகலமாக நிற்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம காளியம்மா வந்து இங்கேருந்து போயிடணும், இப்போவே இந்த டிரைவர் பையன் ஒரு மக்களை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டாலும் வந்துடுவான் அப்படின்னு வந்து ஸ்கெட்சை போடுறாங்க. அதுக்குள்ளே இங்கே பார்த்தோம்னா இந்த எல்லாத்துக்கும் நகையும் இங்கே தான் இருக்குது, நாங்கள் ஒன்றும் வந்து என்னை விற்கலை, எல்லாத்துக்கும் நகையும் எடுத்துக்கிடுங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லணும். என்னடா நீ அவ்வளோ நகையும் சுருட்டிட்டு போவா, இப்போ பிடிச்சதுனால வந்தா இனி உன்னை விட முடியுமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இதுக்கெல்லாம் நாங்கள் காரணம் இல்லை, காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஸ்கெட்சை போட்டு கொடுத்தாங்க, எல்லாமே இந்த சாமுண்டேஸ்வரி அம்மாவை சிக்க வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சாமுண்டேஸ்வரி வாயை பிளக்குறாங்க. என்ன காளியம்மா சிவனாண்டி முத்துவேலோட சதியா? என் மாப்பிள்ளை எவ்வளவோ சொன்னார், இதெல்லாம் பிராடத்தனி, நான் நம்பாமல் நான் செய்ததுக்கு வேலை வேணா இப்படி வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் நல்ல வேலை இதில் இருந்தும் என்னை காப்பாற்றி என் சொத்து பத்தெல்லாம் இழக்காமல் என்னை நடுத்தருவில் நிப்பாட்டாமல் மாப்பிள்ளை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு புத்திக்கு உரைக்குனே சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா என்ன யார் தான் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சாச்சுல, அப்போ காளியம்மாயை வேட்டையாடிட வேண்டியதானே. ஏற்கனவே கோயிலில் பாம்பு வச்சானிக்கிட்டு அவளை வேட்டையாடணும் அப்போவே விட்டது தப்பாக போச்சு, இந்த தடவை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் வந்து நிறைய திரண்டு ஓடுறாங்க நம்ம காளியம்மா வீட்டுக்கு. காளியம்மா வந்து வீட்டை பூட்டிக்கிட்டு ஓடிடலாம் அப்படின்னு வந்து சிவனாண்டி முத்துவேலோட வந்து நிற்கிறாங்க. அவங்கள கையுங்களவுமா பிடிச்சி வந்து ஜெயிலில் வந்து ஒப்படைக்கிறாங்கங்களே. அவங்களுக்கு அடி உத அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். நம்ம சிவனாண்டி முத்துவேலு காளியம்மாவை தெறிக்க விட்டுட்டாங்க நம்ம ராஜா அப்படின்னே சொல்லலாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம ராஜாவுக்கு ராஜ மரியாதை வீட்டில் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ நடுத்தருவில் நம்ம வந்திருப்போம். ஆனால் இந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளை தான் நம்மளை காப்பாற்றுனது, அவருக்கு நம்ம மேலே அவ்வளோ கர்சனை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து உணராங்க. அதோட மாப்பிள்ளையா வந்து நம்ம ராஜாவை ஏற்றுக்கிறாங்க. நம்ம எப்படி என் கணவர் ராஜராஜாவை அந்த குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எனக்கு விசுவாசமாக இருக்கார்ல, அதே மாதிரி இவரும் இருப்பாருன்னு எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துச்சு. இந்த வெறி என் ரேவதி கூட சேர்ந்து வாழலாம், இவர் அந்த வீட்டில் பிறந்தாலும் அவருக்கு இந்த வீட்டு மேலேயும் அக்கறை இருக்குது அப்படின்னு வந்து உறுதிப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாப்பிள்ளையா நம்ம ராஜாவை ஏற்றுக்கிட்டாங்க. சந்திரகலா என்னது இவனை இந்த வீட்டை விட்டு துரத்த நான் என்னென்னமோ பண்ணுனேன், ஆனால் இப்போ எல்லாமே தோற்று போச்சு, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே அக்கா வாயால் மாப்பிள்ளையன்னு சொல்லி நுழைஞ்சிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சந்திர.